தூத்துக்குடி விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்திலிருந்து 260க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கடலுக்கு சென்று மீன்பிடித்து வருகின்றன. இந்நிலையில் நாளை விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஏராளமானோர் அசைவ உணவுகளை தவிர்ப்பதால் மீன்களுக்கு விலை கிடைக்காத நிலை ஏற்படும் என்பதை கருத்தில் கொண்டு விசைப்படகு மீனவர்கள் இன்றும் நாளையும் கடலுக்கு செல்லாமல் தங்கள் படகுகளை விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவுப்படி மாநகர காவல்துறை சார்பாக கோப்புதூர் 3 மாவடி சந்திப்பில் இருந்து ஆரம்பித்து தல்லாக்குளம் பெருமாள் கோவில் வரையிலும், மதிச்சியம் RR மண்டபத்திலிருந்து செல்லூர் கபடி சிலை வரையிலும், ஜெய்ஹிந்த்புரம் ஜீவா நகர் சந்திப்பிலிருந்து ஜெயந்திபுரம் மெயின் ரோடு வழியாக பாலிடெக்னிக் கல்லூரி வரையிலும் காவலர் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதேபோல் திருப்பரங்குன்றத்தில் 16 கால் மண்டபத்திலிருந்து ஆரம்பித்து சன்னதி தெரு வழியாக அறநிலையத்துறை அலுவலகம் வரையிலும், திடீர் நகர் மேலவாசலில் ஆரம்பித்து ஆரியபவன் ஜங்ஷன் வரையிலும் ஊர்வலங்கள் நடைபெற்றது. காவல்துறை துணை ஆணையர் தலைமையில் நடைபெற்ற கொடி அணிவகுப்பு ஊர்வலத்தில் அந்தந்த சரக துணை ஆணையர்கள், ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தஞ்சை காவல் சரக துணைத் தலைவர் ஜியாவுல் ஷக் திருத்துறைப்பூண்டி காவல் நிலையம் மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஆய்வு செய்தார். மேலும் அனைத்து வணிக நிறுவனங்கள் மற்றும் வீடுகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்த வேண்டும், சிசிடிவி அனைத்து பகுதிகளிலும் இருப்பதை காவல்துறையினர் உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நடித்த கோட் திரைப்படம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு திரையரங்கில் நேற்று திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒன்று கூடிய விஜய் ரசிகர்கள் தமிழக வெற்றிக் கழக கொடியை கையில் பிடித்துக் கொண்டு இருசக்கர வாகனம் மற்றும் கார்களில் மதுரை மெயின் ரோடு மற்றும் பேருந்து நிலைய பகுதிகளில் சத்தமாக ஒலி எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். இதனையடுத்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக அதிவேகமாக சென்ற விஜய் ரசிகர்களின் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் வத்தலகுண்டு போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் காங்கயம் சாலை RVE layout 3வது வீதி குடியிருப்பு பகுதியில் தனி அறை எடுத்து ரேஷன் அரிசி கடத்தி பதுக்கி வைத்திருப்பதாகவும் அவற்றை கேரளாவிற்கு கடத்தி சென்று விற்பனை செய்து வருவதாகவும் உணவு வட்ட வழங்கல் துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அப்பகுதிக்கு சென்று அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டபோது இருசக்கர வாகனத்தில் அரிசி மூட்டைகளை ஏற்றிச் சென்ற நபர்களை பின்தொடர்ந்து சென்றபோது அவர்கள் ஒரு அறையில் ஏராளமான அரிசி மூட்டைகளை பதுக்கி வைத்திருப்பதை கண்டறிந்தனர். உடனடியாக அரிசி மூட்டைகளை ஏற்றி சென்றவர்களிடம் விசாரணை செய்தபோது அவர்கள் ரேஷன் அரிசியை கேரளாவிற்கு கடத்தி செல்ல முயன்றது தெரியவந்தது.
இதனிடையே அரிசி கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் அங்கிருந்து நைசாக நழுவி தப்பி சென்ற நிலையில் 22 மூட்டைகளில் பதுக்கி வைத்திருந்த 1000 கிலோ ரேஷன் அரிசி மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்திய 3 இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி அருகே உள்ள தருவைக்குளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்தவர் அந்தோணி மிக்கேல். இவரது படகில் காரைக்குடியைச் சேர்ந்த ஆனந்த் என்ற இளைஞர் தங்கி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் ஆனந்த் இன்று காலை தருவைக்குளம் மீன் ஏலக்கூடம் அருகே தலையில் பலத்த காயங்களுடன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தருவைக்குளம் போலீசார் ஆனந்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஆனந்த் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா மாந்தை என்ற இடத்தில் நெல் வைக்கோல் ஏற்றி வந்த லாரி அப்பகுதியில் தாழ்வாக இருந்த மின் கம்பியில் பட்டு தீப்பிடித்தது. தீ பற்றியது தெரியாமல் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் லாரியை ஓட்டுநர் ஓட்டி வந்த நிலையில் தீ மளமளவென பரவியது. இதனைத் தொடர்ந்து ஓட்டுநர் அங்கமுத்து அருகிலிருந்த குளத்தில் லாரியை இறக்க முயற்சித்த நிலையில் அதற்குள் தீ வேகமாக பரவியது. பின்னர் லாரியிலிருந்து ஓட்டுநர் அங்கமுத்து தீ காயங்களுடன் வெளியே குதித்து உயிர் தப்பினார். இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதி உரம்பு பகுதியில் வசித்து வரும் பழங்குடியின மக்கள் வீட்டுமனை பட்டா வேண்டி நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் உமா ஆகியோர் 12 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் தலா 5.09 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளை வழங்கினர். பழங்குடியின மக்களின் நீண்ட கால கனவினை நிறைவேற்றிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இதற்கு உறுதுணையாக இருந்த வனத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர் ஆகியோருக்கும் பழங்குடியின மக்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள திம்மரச நாயக்கனூர் கிராமத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான கபடி போட்டி நடைபெற்றது. 2 நாட்களாக இரவு நேர போட்டிகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் பெரியகுளம், கடமலைக்குண்டு, கண்டமனூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 32 அணிகள் பங்கேற்று விளையாடின. இதன் இறுதிப் போட்டியில் திம்மரச நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த கணவாய் தென்றல் அணியும் அணைக்கரைப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சடையாண்டி பாய்ஸ் அணியும் விளையாடின. இதில் 27-19 என்ற புள்ளி கணக்கில் அணைக்கரைப்பட்டி அணியை வீழ்த்தி திம்மரச நாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த கணவாய் தென்றல் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதனைத் தொடர்ந்து இப்போட்டியில் முதல் 3 இடங்களை பிடித்த அணிகளுக்கு சுழற்கோப்பை மற்றும் ரொக்க பணமும் விளையாடிய கபடி வீரர்களுக்கு பதக்கமும் வழங்கப்பட்டது. இதேபோல் ஒவ்வொரு போட்டியிலும் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு ஆட்டநாயகன் விருதும் வழங்கப்பட்டது.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே துவாக்குடியில் உள்ள அரசு கலைக் கல்லூரியில் ஆசிரியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் டேவிட் லிவிங்ஸ்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிலுவையில் உள்ள எம்ஃபில் PhD ஊக்க ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், பணி மேம்பாடு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், புத்தாக்க புத்தொழிக்கான கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
கல்லூரி ஆசிரியர்களுடைய நிலுவை கோரிக்கைகள் ஏராளமாக உள்ளது. அது இன்னும் பார்த்தீங்கன்னா அதை எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். இப்போ கொண்டு வந்திருக்கிற அந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை நாங்கள் கல்லூரி ஆசிரியர் ஐஃபெக்டோ நிராகரிக்கிறது. அது ஒரு ஏமாத்து வித்தை என்றே அதை கூற வேண்டும். அதனால பழைய ஓய்வூதிய டிஃபைன்டு பெனிஃபிட் ஸ்கீம் என்று அழைக்கப்படும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அதே போல் புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்ய வேண்டும். அந்தந்த மாநிலங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்தோட பண்பாடு கலாச்சாரத்தை அடிப்படையாக வச்சு அந்த மாநிலம் கல்விக் கொள்கையை வகுக்கும். அதை பேஸ் பண்ணி அதனால இது ஏழை எளிய மக்களுக்கு பொருளாதார ரீதியில் அடித்தட்டு மாணவர்களை அந்த புதிய கல்விக் கொள்கை பாதிக்கும். அதை நீண்ட நாட்களாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அதை ரத்து பண்ண வேண்டும் என்று.
திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் கோரிக்கை முழக்க கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.
எங்களுடைய ஒற்றை கோரிக்கை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். தமிழக அரசு அவர் தேர்வுல தேர்தல் அவர் கோரிக்கை கொடுத்தாங்க. நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் பழைய ஓய்வூதிய முறையை அமுல்படுத்துவோம் என்று. ஸோ அதுக்காக நாங்கள் இதை போராடுறோம். இந்த போராட்டமானது எங்களுக்கு மட்டுமல்ல, எதிர்கால சந்ததியருக்கும் அரசு பள்ளியில் வரக்கூடிய அடுத்த சந்ததியருக்கும் பயன்படும் என்ற விதமாகத்தான் எங்களது போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். இது எங்களுடைய மனக்குமுறல். ஸோ இந்த மனக்குமுறல் அவருக்கு கேட்டு எங்களுக்கு வழிவகை வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் தொடங்கப்படுகிறது. இது அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு செல்லும்.
திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி அரசு மருத்துவமனையில் ஆத்தூர் தீயணைப்புத் துறையினர் சார்பில் தீ தடுப்பு மற்றும் மீட்பு பணி பற்றிய விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தீயணைப்புத் துறையினர் வெள்ளம், நெருப்பு விபத்து ஏற்பட்டால் அதில் சிக்கிய நபர்களை எவ்வாறு மீட்க வேண்டும், வீடுகளில் சமையல் எரிவாயிலிருந்து தீ விபத்து ஏற்பட்டால் அதை பதட்டமில்லாமல் எவ்வாறு அணைக்க வேண்டும் என்பது குறித்து செயல்முறை விளக்கங்களை செய்து காட்டினர். இந்நிகழ்வில் மருத்துவமனைக்கு வந்திருந்த புற நோயாளிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பயிற்சியில் பங்கு பெற்றனர்.
தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் 9வது தளத்தில் கண்டெய்னர் பெட்டிகளை இறக்கும் பணிகளை சிங்கப்பூரை சேர்ந்த BSAC கால் நிறுவனம் செய்து வருகிறது. இந்நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக தூத்துக்குடி மட்டக்கடை அருகே உள்ள காளியப்பர் தெருவை சேர்ந்த காட்வின் என்பவர் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் இவர் கப்பல் தளத்தில் கண்டெய்னர் பெட்டிகளை இறக்கும் பணிகளை கண்காணித்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கண்டெய்னர் இறக்கிக் கொண்டிருந்த கிரேனில் சக்கரத்தில் சிக்கியுள்ளார். இதில் உடல் நசுங்கி பலத்த காயமடைந்த காட்வினை உடனடியாக துறைமுக மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து தெர்மல் நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் துறைமுகத்தில் விபத்து ஏற்பட்டு பலியான காட்வினுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் சரஸ்வதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 62 மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 200க்கும் மேற்பட்ட சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ள நிலையில் அதற்காக 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை ஒட்டி அசம்பாவிதங்களை தவிர்க்கவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார் தலைமையில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் கோஆபரேட்டிவ் காலனி பகுதியிலிருந்து காவல் நிலையம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் துப்பாக்கி ஏந்தி பங்கேற்றனர். ஹரியானா மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கிராப்ளிங் மல்யுத்த போட்டியில் தமிழ்நாடு சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அலங்கார மாதா மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் பங்கேற்றனர். இதில் மாணவி கனிஷ்டி 56 கிலோ எடைப்பிரிவில் ஒரு தங்கப் பதக்கமும் ஒரு வெள்ளிப் பதக்கமும், 52 கிலோ எடைப்பிரிவில் கனிஷ்கா, பிரபாகரன், முகிலரசன் ஆகிய மாணவர்கள் 3 வெள்ளிப் பதக்கமும் 2 வெண்கலப் பதக்கமும் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இப்போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கம் வென்ற வீரர்கள் அடுத்த மாதம் இலங்கையில் நடைபெறவுள்ள ஆசிய மல்யுத்த போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இந்நிலையில் சொந்த ஊர் திரும்பிய வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர் கவி பிரகாஷ் ஆகியோரை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பட்டாசு வெடித்து பொன்னாடை அணிவித்து மேளதாளங்களுடன் உற்சாகமாக வரவேற்றனர். சென்னை அடுத்த ஆவடி வீராபுரம் பகுதியில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக அம்பத்தூர் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அம்பத்தூர் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர் ரமேஷ், உதவி ஆய்வாளர் ஜெயந்தி தலைமையிலான போலீசார் வீராபுரம் பகுதியில் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு சந்தேகத்திற்கு இடமான வகையில் சுற்றித் திரிந்த செங்குன்றம் அடுத்த வாணியம் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த வினோத், கார்த்திக் என்ற இருவரை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர்கள் மறைத்து வைத்திருந்த 3 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே வெம்பக்கோட்டையை அடுத்த விஜய கரிசல் குளத்தில் கடந்த 5000 ஆண்டு கற்காலத்தை அறியும் வகையில் வைப்பாற்றின் வடகரையில் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுகிறது. இதில் சூது பவளமணி, கண்ணாடி மணிகள், கல்மணிகள், திமிலுடன் கூடிய காளை உருவ பொம்மை, பழங்கால சிகை அலங்காரத்துடன் பெண்ணின் தலைப்பகுதி, கிபி 16ஆம் நூற்றாண்டு நாயக்கர் கால செம்பு காசு உள்ளிட்ட 1700க்கும் மேற்பட்ட பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்நிலையில் தற்போது முழுமையான செங்கல் சுவர் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் முன்னோர் இந்த பகுதியில் வாழ்ந்ததற்கான அடையாளமும் இந்த முழுமையான சுவர் குடியிருப்புக்காகவோ அல்லது தொழிற்கூடமாகவோ இருக்கலாம் எனவும் முன்னோர்களின் வசிப்பிடமாக இப்பகுதி இருந்ததற்கான அடையாளம் என தொல்லியல் துறையினர் தெரிவிக்கின்றனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் துணை காவல் கண்காணிப்பு எல்லைக்குட்பட்ட கோபி, நம்பியூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறவுள்ளது. இந்த ஊர்வலத்தை பாதுகாப்பாக நடத்துவது குறித்து பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் விதமாக காவல்துறை சார்பில் கொடி அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. கோபி கரட்டூர் அருகே துவங்கிய இந்த அணிவகுப்பு ஊர்வலத்தில் காவல்துறை அதிகாரிகளும் 100க்கும் மேற்பட்ட காவலர்களும் கலந்து கொண்டு பேருந்து நிலையம், கச்சேரிமேடு ஆகிய பகுதிகளின் வழியாக முத்துமகால் வரை ஊர்வலமாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கோபி துணை காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன், ஆய்வாளர் காமராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை திருவொற்றியூர் தொகுதிக்குட்பட்ட சென்னை மாநகராட்சி 6வது வார்டு சத்தியமூர்த்தி நகர் 8 மற்றும் 9வது தெருக்களில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அப்போது JCB எந்திரம் மூலம் பள்ளம் தோன்றியபோது அந்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. 2 நாட்களாக 3 இடங்களில் குடிநீர் வீணாகி மழைநீர் வடிகால் வாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளங்களில் குளம் போல் தேங்கியுள்ளது. 2 நாட்களாக தண்ணீர் வீணாவதாக அந்த பகுதி மக்கள் குடிநீர் வாரிய அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் அலட்சியமாக செயல்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.